சிறந்த எழுத்தாளர்களை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுவது இந்த கும்பலம் தான். இதே இது 6ஆம் இடம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்கணம் காட்டுராசி, 6ஆம் இடம் ஜலராசி, லக்கணமும் அதிபதி சனி, ஆறுக்குடையவர சந்திரன். அதனால் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு வேலையை எடுத்தால் முடிக்கிற வரைக்கும் ரவும் போலும் தூங்க மாட்டாங்க சார் இந்த கும்பலக்கணத்துக்காரங்க. இவன் கடன் மட்டும் வாங்கக்கூடாது, அப்படி வாங்கினா அது கும்பலக்கணத்துக்கு வந்து 7ஆம் இடம் காலம். இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவனுடைய சந்ததி பாருங்க, சூப்பராக வருவாங்க. கும்பலக்கணத்துக்காரன திருமணம் செய்த பெண்கள் கொடுத்து வைத்தவர்கள். வட்டி கட்டியே ஓஞ்சிரு போகிறவங்க இருக்காங்க பாருங்க, கடை வாங்கி வெட்டியா, இது இவங்க தான். எங்கள் அப்பா சொல்கிறதே நான் கேட்டுக்கிறேங்க அப்படின்னு ஒரு கல்யாணத்தை பண்ணுறான்னா மவனை உனக்கு செகண்ட் மேரேஜ் உண்டு. கும்பத்தில் பிறந்தவனுக்கு இந்த 3 மாதம்தான் திருமணமே பண்ணணும், ஆணி. ஆனால் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் இவனுக்கு 10ஆம் இடம் ஆகிறதுனால இவன் ஏதாவது சுயதொழிலுக்குள்ளே போகிறான்னா நம்பிக்கைக்குரிய மனிதர்களுக்கு இவன் நாணயஸ்தன். அப்போ கும்பலக்கணத்தில் இவ்வளவு அற்புதமான சிறப்புகள் இருக்குது. இவன் எப்பயுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 5ஆம் இடத்துல வந்து இது காற்றாசி இல்லை, இதுக்குள்ளே தான் இசை இருக்குது. இப்போ இவன் என்ன செய்வான், ஒரு 5ஆம் இடம் ரசனை, அங்கே தான் காதல் இருக்குது, அரசியல் இருக்குது, இசை இருக்குது, 64 கலை இருக்குது, ஏன்னா சீட்டு விளையாடுற ரம்மி இருக்குது, எல்லாம் இருக்குது. இவன் பொழுதுபோக்கு என்ன செய்வான் தெரியுமா? ஏதாவது கல்யாணம் இருக்கு போனால் சீட்டு விளையாடுறவங்களே இவங்க தான். அதே மாதிரி 3ஆம் இடம் எழுத்து, 5ஆம் இடம் பப்ளிகேஷன். அப்போ புகழ்பெற்ற எழுத்தாளர்களுடைய புத்தகத்தை வாசிக்கிறதுல இவன் ஆர்வமாக இருப்பான். அறிவாளிகளுடைய கருத்துக்களை எடுத்து வெளியிடுறதுல இவன் முன்னோடியாக இருப்பான். இதெல்லாம் அவன்கிட்ட இருக்குது. அதே மாதிரி இது ஒரு காற்றாசி, இது ஒரு குழல். அதனால் புல்லாங்குழலுடைய இசை இருக்கு இல்லையா, இதை கேட்க ஆரம்பித்தான் அப்படின்னு வைங்களேன், ரசிக்க ஆரம்பிச்சிட்டானாலே இவனுக்குள்ள வைப்ரேஷனே மாறிடும். ஒரு அற்புதம். ஏன்னா இவனுக்கும் மியூசிக் வரும். அப்போ இவனுக்கு புல்லாங்குழல் என்பது அந்த இசை ரொம்ப சூப்பராக இருக்கும். இது 5ஆம் இடம்ன்றது விளையாட்டு, சரியா? 5ஆம் இடம் என்பது விளையாட்டு. இப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது? கட்டை இருக்குது. அதே மாதிரி வாலிபால், பேஸ்கெட் பால். அப்போ கிரிக்கெட் விளையாடுறவன் சின்ன பிள்ளைகளை வந்து விளையாட்டு கொண்டு இருக்கும் இல்லையா, கிரிக்கெட் விளையாடுறவன் தான், பேஸ்கெட் பால் விளையாடுறவனு தான், அதே மாதிரி வாலிபால் விளையாடுறவனு தான். இதுலெல்லாம் இவன் ஆர்வமாக இதுக்குள்ளே போயிட்டான் அப்படின்னா அதுக்குள்ளே இவன் வந்து ஒரு நேஷ்னல் பிளேயர் அளவுக்கு போகலாம். இது இவங்களுக்கு இருக்குது. அப்போ 5ஆம் இடம் என்பது விளையாட்டு. அப்போ ஒரு சின்ன பிள்ளையில ஒருத்தன் கிரிக்கெட்டை விளையாடுறான், என்கரேஜ் பண்ணலாம்.
ஒரு இசையில் வந்து ஒரு மிருதங்கத்தையோ ஒரு வயலினோ ஒரு புல்லாங்குழலையோ ஆசைப்பட்றான், வளர்க்கலாம். நல்ல நான் பேஸ்கெட் பால் பிளேயர் ஆகணும், இப்போது வாலிபால் விளையாடு. அப்போ இவனுக்குள்ளே ஒரு திறமை, அது ஒரு விளையாட்டில் போய் ஆர்வமாக இருந்து இவன் உள்ளே போகலாம். ஆனால் நல்லா ரசையானவன், ஒளியிலிருந்து வர, அது காட்டுராசி இல்லை.
ம்.
அப்போ ஒரு சங்கீதத்தை கேட்ட உடனேயே ரசிக்கவும் தெரியும், ஆனால் அதில் இருக்கக்கூடிய சாதகாபாதத்தை எடுத்து சொல்லக்கூடியதும் தெரியும். நம்ம சுப்புடு மாதிரி இவங்க அப்படி கண்டுபிடிச்சிருவாங்க.
விமர்சனங்கள், நேர்த்தியான விமர்சனங்கள்.
ஆமாம், சரியான விமர்சனம்.
ம்.
இவங்க அருமையாக பேசுவாங்க சார் இந்த கும்பலக்கணத்துக்காரங்க. ஏன்னா இப்படி ஒரு சக்தி அவங்ககிட்ட இருக்குது.
ம்.
ஏன்னா இதே இதில் இந்த கும்பலக்கணத்துக்காரங்க லக்கணமும் காட்டுராசி, 5ஆம் இடம் காட்டுராசி, அது வந்து காலபுருஷனுக்கு 3ஆம் இடம். அப்போ 3 5 இது எழுத்தை குறிப்பது. சிறந்த எழுத்தாளர்களை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுவது இந்த கும்பலம் தான்.
ம்.
ஃபண்டாஸ்டிக். இதுக்குள்ளே நிறைய சொல்லலாம் நம்ம. அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பொழுதுபோக்கு இருக்கும், அது கரெக்டாக. இதை வந்து இந்த இடத்துல இஸ்ரோட வேலை பார்க்குறவங்களும் இதுக்குள்ளே அடக்கமானா உள்ள வரலாம். நல்ல நுட்ப அறிவு, நுட்பத்திறன் வாய்ந்த ஷார்ப்னஸ் அப்படின்றது இருக்கும். இதே இது 6ஆம் இடம். இப்போ பார்த்தீங்கன்னா லக்கணம் காட்டுராசி, 6ஆம் இடம் ஜலராசி, லக்கணமும் அதிபதி சனி, ஆறுக்குடையவர சந்திரன். அதனால் கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சளி தொல்லை, வீசிங், ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா இது ஏதாவது ஒன்று டச் ஆகும்.
ம்.
இவனுக்கு நெஞ்சில் சளி எப்பயும் இருக்கும்.
ம்.
இந்த சளி தான் இவனுக்கு பிரச்சனை.
ம்.
சரியா? இதில் ஹெல்த்தில் இவன் எப்பயுமே இதை பார்த்துக்கணும். அப்போ இது ஒரு பக்கம். இது வந்து காலவசம் 4ஆம் இடம்ல. இப்போ 4ஆம் இடம் இவனுக்கு வந்து சுப்பீரியராக வீடை கொடுக்குது. இந்த இவனுக்கு 6ஆம் இடம் காலவசம் 4ஆம் இடம். அப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு இவன் வந்து கடன் வாங்குறான்னு வைங்களேன், கடன் கிடச்சிரும். ஏன்னா இது சரராசி. அந்த கடனை ஒழுங்காக கட்டிடுவான். அப்போ ரிஷபம் என்பது தாயார், அவ கைராசியானவ, ஒரு விருந்தோம்பலுக்குரியவ. ஆனால் காலபுருஷன் 4ஆம் இடம் 6ஆம் இடம் அப்படின்றது சொத்தின் பேரில் வந்து கடன் வாங்கினா அப்படின்னாலே வீணாக போவேன்.
ம்.
இவன் ஒரு கடன் வாங்கி ஒரு சொத்தை உருவாக்குறேன் அப்படின்னா ஓகே. ஏன்னா இது புத்திரஸ்தானத்துக்கு 2ஆம் இடம். அப்போ இவன் கடன் வாங்கி ஒரு சொத்தை வாங்குறான்னா அது குழந்தைகளுக்கு பின்னாடி வருமானம் வரக்கூடிய நிலைக்கு இவன் கொண்டு போயிடுவான்.
ம். ம்.
என்ன? ஆமாம், இந்த இடத்துல தான் சில இடங்களில் இவனுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும், இவங்க அம்மா நல்லா இருப்பாங்க. இவங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லைன்னா இவனுக்கு நல்லாயிடுவான். இப்படி ஒரு இதுவும் இங்கே இருக்குது.
ம். ம்.
அப்போ கடன் கொண்டு ஒரு ப்ராப்பர்ட்டியை விருத்தி பண்ணணும்னா இவன் பண்ணலாம். அது ஒரு சரராசி, பலகால் ராசி. பல சொத்துக்களை கடன் கொண்டு உருவாக்கக்கூடிய சக்தி இவனுக்கு உண்டு.
ம். ஆனா சொத்த போய் திருப்பி போய் கடன் வச்சு வாங்குறேன்னு வாங்கினதுக்கப்புறம் கொடுக்கக்கூடாதுன்றீங்க.
வாங்கினானே வீணாக போயிடுவான்.
ஆ.
அப்போ இன் ஃபீச்சர்ஸ் பிள்ளைகளுக்காக இவன் வந்து அதை இது பண்ணலாம். அதே மாதிரி உழைப்பாளிகள் சார், இந்த சரராசி ஒரு வேலையை எடுத்தால் முடிக்கிற வரைக்கும் ரவும் போலும் தூங்க மாட்டாங்க சார் இந்த கும்பலக்கணத்துக்காரங்க. அப்போ சின்சியர் ஒர்க்கர் தான். இதில் சாதகம் பாதகம் பார்த்து தான் இவன் பாடுபடுவான்றதெல்லாம் இல்லை. உண்மையான உழைப்பாளிகளை இந்த உலகுக்கு அடையாளம் காட்டுவது அதுதான். நல்ல கும்பலக்கணத்துக்காரன் உழைப்பாளிகள், அதை நான் குறையே சொல்ல மாட்டேன்.
இந்த வழக்குக்கு போய் மாட்டிக்கிறது இல்லை வேறு ஏதாவது இதில் போய் மாட்டிக்கிறதெல்லாம் இல்லை. இவன் கடன் மட்டும் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது சொத்து வாங்குறதுக்காக இருக்கலாம், வேறு எதுக்கும் கடன் வாங்கக்கூடாது.
ம்.
அப்படின்னா இவன் டாப்புக்கு போயிடும். சரியா? மற்றவங்கள வாக்குவாதம் பண்ணுறான்னு செஞ்சான் அதெல்லாம் இவன்கிட்ட இல்லை. வாக்குவாதம் பண்ணுவான், ஆனால் சில நேரத்தில் ஒதுங்கி போயிடுவான். இது சரி அப்படின்னா நம்ம இவன் கும்பலாக்கணக்காரன் தான் பேச்சை கேட்கலனாலும் அந்த இடத்துல நோண்டுறான். ஏன்னா மூணாம் இடம் நெருப்பு ராசி, அவனுக்கு ஒத்து வரலன்னா ஒதுங்கிக்கிட்டு போயிடுவான்.
ம்.
ஆனால் ஏழாம் இடம் காலவசனுடைய ஐந்தாம் இடம். கும்பலக்கணத்துக்காரன் லவ் மேரேஜ், நான் கும்பலக்கணம் போட்டால் லவ் மேரேஜ் பண்ணியான்னு கேட்பேன். இல்லை அப்படின்னா மொதல் கும்பலக்கணம் தப்பு சொல்லி முடிச்சுருவேன். தாய் ஏன்னா கும்பலக்கணத்துக்கு வந்து ஏழாம் இடம் காலம். இவங்க வந்து லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவனுடைய சந்ததி பாருங்க, சூப்பராக வருவாங்க பிள்ளைங்க, ஜெயிச்சானிக்கு வரும் சார்.
ம்.
அது ஒரு அவங்களுக்கு ஒரு இது. அப்போ ஏழாம் இடம். அதை விட மனைவியை அதிகமாக நேசிக்கக்கூடியவன் தான். இந்த கும்பலக்கணத்துக்காரனும் கும்பலக்கணத்துக்காரன் பொண்டாட்டியும் சண்டை போடுறாங்கன்னு சொல்லி இடவுள்ள போய் நம்ம தலையை நீட்டக்கூடாது. இவங்க சண்டை போடுறவங்க சண்டை போடுவாங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சரி அப்படியே வந்து இணைஞ்சிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நம்ம தான் வீணாக போவோம். ஆனால் தன்னுடைய மனைவியினுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் அழகையும் பார்த்து ரசிக்கக்கூடிய ஒரு வல்லமையாக இருக்குன்னா கும்பலக்கணத்துக்காரன் உண்டு. அப்போ கும்பலக்கணத்துக்காரனை திருமணம் செய்த பெண்கள் கொடுத்து வைத்தவர்கள், இப்படி நான் சொல்லலாம்.
ம். ம்.
ஏன்னா இவன் வந்து இதை நான் இப்படின்னு சொல்லக்கூடாது. கும்பலக்கணம் வந்து லக்னாதிபதி சனி தானே. இவர் நான் வந்து பெரிய அலங்கார பிரியர்லாம் காட்டிக்கிறதை விட தன் மனைவியினுடைய அலங்காரத்தை பார்த்து ரசிக்கக்கூடிய கணவன்கள் சூப்பர் இதில் இருக்கேன். இவனை திருமணம் செய்தவர்களுடைய பெண்கள் நல்ல ஆரோக்கியமாகவும் ஐஸ்வர்யமாகவும் ஆனந்தமாகவும் இந்த உலகத்தில் எல்லா விதமான சகல சுகபோகங்களையும் அனுபவிக்க பிறந்தவங்க தான் கும்பலகணத்துக்காரனை கட்டிக்குவான். எப்படி பாருங்க.
ம்.
ஆம், அடே எங்கள் அப்பா அழகாக சொல்லலாம். அது ஐந்தாம் இடம், ஏழாம் இடம். இது என்னென்னா இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, இவனை பார்க்குறவங்க பூராமே இவனை நேசிக்க கற்றுருவாங்க.
ம்.
இவன் எச்சரிக்கையாக தான் இருக்கணும் எந்த இடத்துலையும்.
ம்.
ஏன்னா இவனுடைய அறிவின் வெளிப்பாடு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஈர்க்கும். ஏன்னா அவனுக்கு அஞ்சாம் இடம் காற்றாசி. இவன் செய்கிறதே மற்றவங்க தன்னை அட்ராக்ட் பண்ணணும்னு தான் எல்லாம் செய்வான். அப்போ ஏழாம் இடம் காந்தம் ஈஸியாக வந்து ஒட்டிக்கிடும்.
ம்.
இப்போ ஏற்கனவே ஒரு காந்தம் ஒட்டிக்கிடுச்சு, ஏழு காந்தத்தை இழுக்க முடியுமா? இவன் அதில் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
ஆனால் இதில் இன்னொன்று பாருங்கள், ஏழாம் இடம் என்பது வர்த்தக ரீதியான உறவுன்னு சொல்லுவோம். மனைவி அல்லாது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஏழாம் இடம் தான்,
ஆமா. பார்ட்னர்ஷிப்பு, ஃப்ரெண்ட்ஸு.
எல்லாமே வருது.
ம்.
அப்போ கும்பலக்கணத்துக்கு ஏழாம் இடம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் என்பதால் இவனோடு நட்பு ரீதியாக நல்ல வர்த்தக ரீதியாக இவனோடு தொடர்பு வைத்தக்கூடிய கொள்ளக்கூடிய அனைவருமே சுகவாசி தான்.
ம்.
நான் கும்பலக்கணத்து அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், கும்பலக்கணத்துக்கான நண்பனாக கொண்டவன் பாக்கியசாலின்னு சொன்னேன்.
அப்போ இந்த இடத்துல இவனோட பழகுறவங்க அத்தனைமே ஹாப்பினஸ். இவனோட இருந்தாலே வந்து கலகலன்னு ஆக்கிடுவான் சார். விஷயத்தை கொண்டு வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்து கலகலப்பாக்கி விட்டு போயிடுவான். அப்போ இந்த இடம் எவ்வளோ அருமையான இடம். இப்போ ஒருத்தனுக்கு வந்து நான் சிம்மலக்கணத்துக்காரன்னு சொல்லுவேன். இவன் போய் ஒருத்தன் நோயாளியை பார்க்க போய் டே சரியாக போகணும்னு அவன் எந்திரிச்சிடுவான். இவனுக்கு அந்த இது உண்டு. இந்த 7ஆம் இடம் வந்து காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் இல்லையா?
ம். ம்.
இவன் யாராவது பார்த்து என்னடா என்ன ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் அதில் சரியாக இருந்தா போடா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் அவன் எந்திரிச்சிடுவான்.
ம்.
அப்போ வர்த்தக ரீதியான ஒரு நிலை இவனுக்கு, வர்த்தக ரீதியான உறவுகளில் இவனோடு உறவு கொள்ளக்கூடியவர்கள் அனைவருமே மேன்மை அடையக்கூடிய தகுதி இந்த இடத்துல உண்டு. இது ஒரு பக்கம். இவனுக்கு 8ஆம் இடம்ன்ற ஆயுள் ஸ்தானம், அது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம்.
ம்.
இப்போ இவனுக்கு 6ஆம் இடம் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். இவனுக்கு 8ஆம் இடம் என்பது காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். அப்போ கும்பலக்கணத்துக்காரனுக்கு வந்து ஆயில் எதில் வச்சுருக்கான்? நோயில் தான் வச்சுருக்கான். இவன் நோயிலேருந்து விடுபடலாம், அதுக்கெல்லாம் இது இருக்கலாம், ஆனால் நோயில் தான் அவனுக்கு வச்சுருக்கான். அப்போ நோய் அப்படின்றது வந்துச்சுன்னா ஏதாவது சின்ன விஷயம் இவனுக்கு வந்து ஒரு நோய் வந்தாலும் சரி, அதில் அவஸ்தையை கொடுத்து தான் விலைக்கு விடும்.
ம்.
என்ன அதே 6ஆம் இடம் காலபுருஷன், இவனுக்கு 8ஆம் இடம் காலபுருஷனுக்கு 6ஆம் இடம். வட்டி கட்டியே ஓஞ்சிரு போகிறவங்க இருக்காங்க பாருங்க, கடை வாங்கி வெட்டியா, இது இவங்க தான்.
ம். ம்.
அதேமாதிரி கடுமையான உழைப்பை உழைச்சும் எனக்கு பிரயோசனமே இல்லாத உழைப்பாக போகுது பாருங்க, அது இவங்க தான். அப்போ இந்த 8ஆம் இடம் 7ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். அப்போ இவனுடைய பலவீனத்தை போகாமே பயன்படுத்தக்கூடியவர்கள் அங்கே இருக்கிறாங்க.
ம்.
அதில் இவன் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ இவன் போய் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறான்னா ஹார்ட் ஒர்க் பண்ணுறான், அது 7ஆம் இடத்துக்கு அவன் பொருளாதார ரீதியாக நல்லா வசதி வாய்ப்பாக வருவான். இவன் உயிரை கொடுத்து பாடுபடுப்பான், இவனுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்போ அந்த இடத்துல இவன் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உழைப்பின் மூலமாக ஏமாறக்கூடியதான். இவனுக்கு நோய் வந்துச்சுன்னா சரி, அப்டாமல் அடிவயிறில் பிரச்சனை வரும், யூரினரி ட்ராக் சம்மந்தப்பட்டதில் இவனுக்கு சிறுகுடல் சார்ந்தது, இந்த அப்பண்டிஸு, எரனியா இது சம்மந்தப்பட்டது, மூத்திரகோஷம், இதெல்லாம் வந்து இவங்களுக்கு உண்டு. அது வந்துச்சுன்னா இவன் கொஞ்சம் நல்லாவே பார்த்துக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடியெல்லாம் நத்திங் ஒரிஸ், இவன் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது. ஆனால் 9ஆம் இடம் இவருக்கு 9ஆம் இடம் காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். இப்போ 7ஆம் இடம் என்பது காதல் திருமணம்னு சொல்லிட்டோம். இப்போ உனக்கு 9ஆம் இடம் தான் காலபுருஷனுக்கு 7ஆம் இடமா வரும். இப்போ இவங்க அப்பா அம்மா இங்கேயும் சுக்கிறேன், 4ஆம் இடம் சுக்கிறேன்னா இவங்க அப்பா பார்த்து இல்லைடா நான் பார்க்குற பொண்ணத்தை நீ கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இவன் எங்கள் அப்பா சொல்கிறதே நான் கேட்டுக்கிறேங்க அப்படின்னு ஒரு கல்யாணத்தை பண்ணுறான்னா மவனை உனக்கு செகண்ட் மேரேஜ் உண்டு, அடித்து பேசணும்.
ம்.
ஆனால் இதில் என்ன ஒரு இதுன்னா, இவனுக்கு இந்த ஒரு இது இருந்தாலும் அப்படி அப்பா அம்மா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு மருமாங்கலி இவன் போட்டான்னு வைங்க, இவன் தப்பிச்சிருவான்.
ம். யாராவது வர்ற மனைவிக்கு மருமாங்கல்யம் பண்ணணும்.
மருமாங்கலி போட்டணும்.
இப்ப தான் நம்ம உறவுகள் அடுத்த கேள்வி கேட்பாங்க. என்னைக்கு பண்ணணும்? எப்ப பண்ணணும்? அத சொல்லுங்கய்யா.
ஆமாம், இது அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 6 மாதத்தில் மருமாங்கலியை மாற்றலாம்.
ம்.
இவனுக்கு ஒரு வருஷத்தில் வந்து மாற்றலாம்.
இப்போ வந்து அவங்க ஒரு 10 வருஷம் ஆச்சு, இப்போ தான் நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் என்னைக்கு மாற்றிக்கலாங்க?
ஒன்று ஆவணி மாதம் மாற்றணும், ஆனி மாதம் மாற்றணும்.
ம். ம்.
இந்த 2 மாதம் அது இதை தாண்டியாச்சு அப்படின்னா இவங்க மாசியில் தான் மாற்றணும்.
ம்.
இந்த 3 மாதத்தை தவிர கும்பத்தில் பிறந்தவனுக்கு ஆனி, ஆவணி, மாசி இந்த 3 மாதம்தான் திருமணமே பண்ணணும்.
ம்.
பண்ணால் இவங்க லைஃப் நல்லாயிருக்கும்.
சூப்பர். ம்.
சரியா? அப்போ 9ஆம் இடம் என்பது காலபுருஷனுடைய, இவனுக்கு 9ஆம் இடம், காலபுருஷனுக்கு 7ஆம் இடம். இப்போ நம்ம இதில் உள்ள கொண்டு போனால் இவன் தகப்பன் வழி உறவுகள் இருக்கு இல்லையா, எங்கேயாவது ஒருத்தர் 2 மேரேஜ் இருக்கும்.
ம்.
தகப்பனார் உடன் பிறந்த அல்லது தகப்பனார் கூட பிறந்த மூத்த, இந்த ரீதியில் வரும்போது சில இடத்துல செகண்ட் மேரேஜ் நடக்கு. ஆனால் இவனுக்கு என்ன நடக்கும் கல்யாணம் முடித்த உடனே அப்படின்னா, இருந்த இடத்த விட்டு இடப்பெயர்ச்சி ஆகும்.
ம்.
இவனுக்கு கல்யாணம் நடந்தோடனே பாருங்கள், ஒன்று வெளிநாடு அல்லது வெளியிடம் அல்லது டிஸ்டன்ஸ் எங்கேயாவது போயிடுவான், லைஃப் ஹாப்பியாக மாறிடும்.
ம்.
இது அதே மாதிரி இந்த இடம் சுக்கிரனுடைய வீடு, சரராசி இல்லையா? இவங்களுடைய தகப்பனார் வழிவந்த முன்னோர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பலருக்கு நன்மை செய்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சில கோயில், அவங்களுடைய பூர்வாங்க கோயில், குலதெய்வ கோயிலுடைய நிர்மாண பணியில் எந்த ரூபத்திலையும் பங்கு இவங்களுக்கு உண்டு, இவங்க தகப்பனார் வழியில் முன்னோர்கள்.
ம்.
அப்போ குலதெய்வ அனுக்கிரகம் இவனுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
ம்.
கும்பலக்கணக்கு, ஏன்னா சனி அங்கே உச்சம் பரிபூர்ணம். இவன் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு கற்பனசாமி கோயிலுக்கு போகிறான்னு சரி, சில நேரத்தில் இவனுக்கே சாமி வரும்.
ம்.
என்ன அப்போ சாமி அருளாடிகள் பாரம்பரியம் இந்த கும்பலக்கணத்துக்கு உண்டு. அப்போ ஒரு ஒரு கருப்பணசாமி கோயிலுக்கோ ஐயனார் கோயிலுக்கோ முனீஸ்வரன் கோயிலுக்கோ போனால் சாமியார் இவனுக்கு வந்து தான் ஊதி பூசுவான், என் பிள்ளை வந்துருச்சு அப்படின்னு.
ம். ம்.
அப்போ அருள் அப்படின்ற நிலை இவனுக்கு இயற்கையாக உண்டு. இன்னொரு பக்கம் என்னென்னா, ஒரு கோயிலை வந்து புனருதாரணம் பண்ணுறோம், மறு இது பண்ணுறோன்னு வைங்களேன். இந்த கும்பலக்கணத்துக்காரன் அந்த இடத்துல போய் இந்த ட்ரஸ்ட்லேயோ அல்லது இதுலேயோ ஒருத்தன் இருந்தான்னு வைங்களேன், அந்த கோயிலை புனிதமாக எடுத்து கொண்டு போய் கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். நிர்மாண பணியில் வந்து இவன் மிகப்பெரிய சக்கரவர்த்தி. அப்படி ஒரு தாட்ஸ் இந்த கும்பலக்கணத்துக்கு உண்டு. பட் இந்த இடம் 10ஆம் இடம். இதை வந்து நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா நான் கும்பலக்கணத்துக்காரன் வந்து சுயதொழிலுக்குள்ளே வராதேன்னு சொல்லுவேன். சுயதொழிலுக்குள்ளே நீங்கள் வந்துடக்கூடாது. ஏன்னா இவனுக்கு 10ஆம் இடம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், இவனுக்கு 12ஆம் இடம். இந்த காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், இவனுக்கு 12ஆம் இடம் அப்படின்னா இவன் வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு போயிடலாம். வெளிநாட்டில் போய் இவன் நல்லாவே வேலை செஞ்சு அங்கேயே நிரந்தரமான குடியிருப்பும் இருக்கலாம். இது ஒரு பக்கம். ஆனால் காலபுருஷனுக்கு 8ஆம் இடம், இவனுக்கு 10ஆம் இடம் ஆகிறதுனால இவன் ஏதாவது சுயதொழிலுக்குள்ளே போகிறான்னா இவன் பணம் அதுக்குள்ளே போய்கிட்டே இருக்குமே ஒழிய எந்திரிக்காது.
ம்.
இப்போ இந்த இடத்துல இதை நான் கோட் பண்ணி கொடுத்ததுக்கு பின்னாடி ஒருத்தன் இதே மாதிரி ஒருத்தன் கும்பலக்கணத்துக்காரர் வர்றான்.
சும்மா கழுத்தில் செயின், தாலி, ஹைஜீனிக். வந்ததே எங்கள் மகேந்திரா இது எம்ஜி அந்த பெரிய வண்டியில், சூப்பர் வண்டியில் தான் வந்தான்.
ம்.
மனைவி மக்கள் எல்லாமே அப்படியே ஹாப்பியாக ஹைஜீனிக்காக நல்லா ஹை ஸ்டைலில் இருக்காங்க. கும்பலக்கணத்துக்காரன், என்னப்பா ஃபாரினில் வேலை செய்கிற அப்படின்னு. இல்லை, நான் எங்கள் ஊரில் தான் வேலை செய்கிறேன். வேலை செய்யலை, நான் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஓன் பிஸ்னஸ் பண்ணுறியா? எனக்கு ஒரு டவுட்டு, என்னடா சொந்த தொழில் வரக்கூடாதுன்னு சொன்னோம், இவன் சொந்த தொழில் பண்ணுறேன்றியான், அப்படியா? அதுலேயும் சொல்லலாம், எனக்கு நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கேன்னா. பிரான்ச்சஸ்ஸு நான் கூட நினச்சேன், என்னமோ செல் கடை எதுவும் வச்சுருக்கானா, இல்லை ரேடியோ கடை வச்சுருக்கானா, இல்லை ஹோம் அப்ளைன்சஸ் வச்சுருக்கானா. ஏன்னா அவங்க தான் பிரான்ச்சஸ் நிறைய வைக்க முடியும்.
ம்.
நான் கூட ஹோம் அப்ளைன்சஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை, பிராய்லர்ஸ் வச்சுருக்கேன்னா. நல்லா கவனிக்கணும், பிராய்லர்ஸ் கறிக்கடை, அது 10ஆம் இடம், காலவசம் 8ஆம் இடம், வெட்டுறது பலகால் ராசி பிரான்ச்சஸ், அது அவனுக்கு துக்கு துக்குன்னு தூக்கிடுச்சு.
ம். ம்.
அதே மாதிரி என் நண்பர் ஒருத்தர், அவர் ஒரு ஆராய்ச்சியாளர், அவர் ஒரு பப்ளிக்காகவே பேசுகிறார். பொன்னையாசாமி வந்து கும்பலக்கணத்துக்கான சொந்த தொழில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் உண்மைதான், பண்ணவே அவனு நல்லா இல்லை. ஆனால் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம் கிடச்சிச்சு. என்னுடைய நண்பர் கும்பலக்கணம், அவர் கோடீஸ்வரன். ஆனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கப்பல் கட்டும் துறைமுகத்தில் கூடிய பழைய கப்பலை பூரா விலைக்கு ஏலத்துக்கு எடுத்து ஸ்கிராப்ஸு உடச்சி எடுத்தார். அப்போ இங்கே கறிக்கடை உடச்சி எடுக்கக்கூடிய ஸ்கிராப்ஸு இது, ஏன்னா 8ஆம் இடம் இல்லையா, சிதைக்கிறது நொறுக்கிறது, சிதைக்கப்பட்ட அப்படின்னு வரும்போது அதில் இவங்க கோடீஸ்வரன் ஆயிடுறாங்க.
ம். ம். ம்.
எப்படி பாருங்கள், ஒரு இடம் எப்படி எதிர்பாராத விதமாக என்னென்ன விஷயம்லாம் செய்யுதுன்னு பாருங்களேன்.
ம்.
அவன் நியாயமான ஒரு தொழிலுக்கு வரல. அப்போ இந்த இடத்துல இந்த தொழில் நிலை அப்படின்றது இவனுக்கு. ஆனால் உத்தியோகம் இவனுக்கு சிறப்பு.
ம்.
உத்தியோகத்தை நல்லா பார்ப்பாங்க, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உத்தியோகம் ரொம்ப நல்லதுன்னு வச்சுப்பேன். சரி, இந்த பக்கம் 11ஆம் இடம், இதுதான் காலபுருஷனுக்கு 9ஆம் இடம். சார், காலபுருஷனுக்கு 9ஆம் இடம் என்பது உயர்ந்த மனிதர்கள்னு அர்த்தம். உயர்ந்த மனிதர்கள், பெரியாட்கள். அப்போ இப்போ நம்மெல்லாம் போய் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அவன் ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக போய் பேசிக்கிட்டு இருப்பான். அப்போ உயர்ந்தவர்கள், மகான்கள், மரியாதைக்குரிய மனிதர்கள், இவர்கள் பூராமே நெருங்கிய நண்பர்களாக இருப்பது இந்த கும்பலக்கணத்துக்கு தானே. சரி, அது 9ஆம் இடம். கும்பலக்கணம் வந்து லக்கணம், இதுக்கு 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்துக்கு இந்த கும்பம் வந்து 3ஆம் இடம். அப்போது உயர்ந்த மனிதர்களுடைய சிந்தனை, அவர்களுடைய செயல் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னா நம்பிக்கைக்குரிய மனிதனாக இவனை தேர்ந்தெடுத்து இவன்ட்ட ஒப்படைப்பாங்க.
ம். ம்.
அப்படி ஒரு இது. அப்போ தன்னை நம்பிய நல்ல மனிதர்களுக்கு, உயர்ந்த மனிதர்களுக்கு இவன் விசுவாசமாக அவங்களுக்கு கரெக்டாக பண்ணி கொடுப்பான். அதான் இங்கே நாணயம். அதான் இது காலாபுருஷனுக்கு 11ஆம் இடம்.
ம்.
எப்படி வேலை செய்யுது பார்த்தீங்களா?
அதே மாதிரி தான் துலாம் இவனுக்கு 9ஆம் இடம். இவன் கோயிலை புனருத்தாரணமே பண்ணலாம், கோயில் எட்டு கும்பாபிஷேகம் பண்ணலாம். இது காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், இவனுக்கு 11ஆம் இடம். எந்த கோயிலுக்கு பாருங்க, கேஷுவலாக போயிட்டு கேஷுவலாக வருவேன். அங்கே போனோடனே கரெக்டான ஆள் வருவான், போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவான். இவனுக்கு ஒரு ஆள் அங்கே இருக்கும், எந்த இடத்துக்கு போய் நிற்க மாட்டான் இவன்.
கூட்டத்தில் இருக்கிற இந்த வேலையில் நேராக போயிடுவான்.
இப்படி ஒரு எங்கே போனாலும் இவன் ஒன்றுமே தெரியாத ஒரு கோயிலுக்கு போனாலும் சரி, அங்கே ஒருத்தன் புதுசாக ஒருத்தன் இவனை வந்து வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டி கொண்டு போய் காட்டி கூட்டு வந்துடுவேன். சக்ஸஸ்ஃபுல் 9 and 11 அருமையான ஒரு இடம். நல்ல நட்புக்கு இலக்கியவாதி இவங்க. நம்பிக்கைக்குரிய மனிதர்களுக்கு இவன் நாணயஸ்தன். யார்? கும்பம். நான் குறையே சொல்ல மாட்டேன் இவனை. ஆனால் 12ஆம் இடம் இவனுக்கு 12ஆம் இடம், காலபுருஷனுக்கு 10ஆம் இடம்.
10ஆம் இடம்.
மௌனே, முதலீடு பண்ணி மட்டும் நீ தொழில் பண்ணணும்னு நினச்சிடாத, வராது. அதுக்கு கண்காணாத இடத்துல போய் நீ வேலை செய்யப்போ, தொழிலில் வந்துடும், ஏதாவது வேலையில் நல்லா பிரகாசமாக வரலாம். அப்போ இந்த இடம் சனிபகவானுடைய வீடு, லக்கணமும் சனிபகவானுடைய வீடு தான். ஆனால் இந்த இடத்துல 10 கூடைய செவ்வாயே உச்சமாகிறார் 12ல். அதனால் உத்தியோகத்தை தேடி நீ வெளியே போ. அதுலேயும் ஒரு காரணம் என்ன சொல்கிறான், இந்த 12ஆம் இடம் என்பது இவனுக்கு 12ஆம் இடம், அது காலவசனுடைய 10ஆம் இடம்.
10ஆம் இடம்.
இப்போ செவ்வாய் 3 கூடையவன், 3ஆம் இடத்துக்கு இது 10ஆம் இடம். அப்போ இவனுடைய நிலையிலிருந்து இவன் கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய வியாபாரத்துக்கோ தொழிலுக்கோ உழைப்புக்கோ இவன் நல்லா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவான்.
ம்.
ஆனால் அது திரும்ப வராது. இதுதான் வாழ்க்கை. அப்போ கும்பலக்கணத்தில் இவ்வளவு அற்புதமான சிறப்புகள் இருக்குது. இவன் எப்பயுமே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கும்பலக்கணத்துக்கான வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு கற்பனசாமி கோயிலையோ ஐயனார் கோயிலையோ முனீஸ்வரன் கோயிலையோ வழிபடலாம். அதே பத்ராளியும் வழிபடலாம். உக்கிர தேவதை, அதான் வெள்ளிக்கிழமை இவன் ஒரு பெண் தேவதை ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றான் அப்படின்னா இவனுக்கு யோகம். புதன்கிழமையும் போகலாம், சனிக்கிழமையும் போகலாம். அப்போ இந்த சனி புதன் சுக்கிரன் அப்படி வரும்போது இங்கே ராகு வர்றாரா, அப்போ இவன் லக்ஷ்மி நரசிம்மரை எடுத்துக்கலாம். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு இவனுக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இப்போ இதே கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு வந்து ஒரு குழந்தைகளுக்கு ஒரு உடல்நலம் சரியில்லை, அப்போ குழந்தைகளை பற்றி சிந்திக்கிறான்னா நேராக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருளாழ்வார் இருக்கார்ல, அவ போய் ஒரு துளசி மாலை வாங்கி சாத்தி ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தாலும் சரி, சரியாக போகும்.
ம்.
எல்லா பிரச்சனையும் தீர்க்கிறதுக்கு அவனுக்கு கருடாழ்வார் துணை இருப்பார்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இப்படி ஒரு சிறப்பு இந்த கும்பலக்கணத்துக்கு
இருக்கு.
இருக்கு.
அந்த சிறப்பை எப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மிச்ச லக்கணத்துக்கெல்லாம் 20, 20 நிமிஷம் தான் பேசணும். ஆனால் கும்ப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50, 60 நிமிஷம் பேசியிருக்கோம். அதுதான் கும்ப லக்கணத்துக்கான ஒரு சிறப்பாக இருக்கும் போல தெரியுது.
அவன் 11ஆம் இடம்ல காலதேவனுடைய, அதாவது காலபுருஷனுடைய 11ஆம் இடம்.
ஆமாம், நிச்சயமா சாமி.
நல்ல மனிதர்கள் இந்த இடத்துல நிறைய இருக்காங்க. அதனால் இதை சொல்லித்தான் ஆகணும். இதனால் பயனடையக்கூடிய bhakthi infinity நேயர்களுக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
நிச்சயமா சாமி. நிச்சயமா நம்ம உறவுகள் அதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சூழ்க.
வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.